பார்த்தீங்களா இருந்தால் இந்த வந்து ஆழ்கடலுக்கு சென்று வந்து அவங்க வந்து அந்த மீன்களை வந்து பிடிச்சிட்டு வர. ஓகே மக்களே, இப்போ வந்து நாங்கள் வந்து அந்த கடற்கரைக்கு வந்து வந்து சேர்ந்துட்டோம். வந்து இப்போ வந்து அந்த ஹாய் ஹலோ வணக்கம் உறவுகளே, welcome to my channel. இப்போ நான் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருந்தால் இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாங்கனி அப்படின்னு சொல்லக்கூடிய எங்களுடைய ஊரில் இருந்தால் இப்போ நான் பேசி கொண்டிருக்கிறேன். இன்றைக்கி இந்த காலையில் நீங்கள் வந்து என்ன சம்மந்தமாக பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கரவழி, அதாவது மீன்பிடி சம்மந்தமாக தான் பார்க்க போகிறீங்க. மீன்பிடி அப்படின்னு சொன்னாலே வந்து தெரியும், வந்து இலங்கையில் வந்து கரையோர பிரதேசத்தை வந்து அண்மித்து வாழக்கூடிய எங்களுடைய மக்களுடைய பிரதான தொழிலாகத்தான் இந்த மீன்பிடி இருக்கின்றது. அதே போல தான் வந்து எங்களுடைய ஊரில் வந்து நூற்றுக்கு வந்து எண்பத்தஞ்சு விதமான மக்களுடைய பிரதான தொழிலாகவும் அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையை வந்து கொண்டு போகிறதுக்கு வந்து இந்த மீன்பிடி தொழில் வந்து மிகவும் ஒரு முக்கியமான ஒரு பங்கை தான் வந்து வகிக்கிறது. உண்மையிலே நீங்கள் பார்க்க போனீங்களா இருந்தால் இந்த மீன்பிடி தொழிலானது வந்து பல முறைகளில் வந்து மீன்பிடி தொழிலை வந்து மேற்கொண்டு வராங்க. வந்து அதிலே வந்து மிகவும் வந்து ஆபத்தான முறையில் வந்து தொழில் மேற்கொண்டு வர தொழில் என்னன்னு சொல்லி பார்த்தீங்களா இருந்தால் இந்த வந்து ஆழ்கடலுக்கு சென்று வந்து அவங்க வந்து அந்த மீன்களை வந்து பிடிச்சிட்டு வர வந்து மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு தொழிலாகவும் அவங்களுடைய அவங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து மிகவும் ஒரு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய தொழிலாகத்தான் இந்த தொழில் இருக்குது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்களா இருந்தால் அவங்க வந்து அந்த கடலில் வந்து போகிற டைமில் வந்து ஒரு ஒரு ஏதாச்சும் ஒரு இயற்கை அனர்த்தம் ஏற்பட்டால் வந்து அவங்களுடைய அந்த படகு வந்து கவிழ்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வந்து அவங்க அந்த ஆழ்கடலில் வந்து அந்த மீன்களை வந்து பிடிச்சி கொண்டு இருக்கக்குள்ள வந்து சில டைமில் வந்து மழை வந்து கூடுதலாக வந்து பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சுனாமிகளோ அதை ஏதாவது ஒரு இயற்கை அனர்த்தங்கள் ஏற்பட்டால் வந்து அவங்களுடைய வாழ்க்கை வந்து உண்மையில் நிறைய விதமாக வந்து பாதிக்கப்படுகிறது உண்மையிலே. ஓகே, அதெல்லாம் வந்து ஒரு விதம் இருக்கட்டும். வந்து உண்மையிலே வந்து இந்த கரவலை அப்படின்னு தண்டை நாங்கள் வந்து பார்க்க வந்திருக்கோம். இந்த கரவலை அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்களா இருந்தால் மிகவும் ஒரு பழமை வாய்ந்த க கடற்தொழில் மிகவும் ஒரு பழமை வாய்ந்த முறையாக தான் இந்த கரவலை வந்திருக்கு. இந்த கரவலை அப்படின்னு சொல்கிறது வந்து எங்களுடைய முன்னோர்களால் இந்த கரவலையை வந்து செய்து வந்திருக்காங்க. முன்னோர்கள் வந்து செய்ததுக்கு வந்து இப்போ வந்து செய்கிறதுக்கு வந்து நிறைய வந்து வித்தியாசங்கள் இருக்குது. வந்து முதல் வந்து ஒரு அந்த கரவலையை வந்து அவங்க வந்து மேற்கொண்டு செய்கிறது வந்து ஃபுல்லாக வந்து வந்து அவங்களோட ஒரு அவங்களுடைய முயற்சியால் தான் இருக்குது. ஆனால் இப்போ வந்து நிறைய நிறைய உபகரணங்கள் நிறைய பொருட்களை வந்து பயன்படுத்தி தான் வந்து இந்த கரவலையை வந்து மேற்கொண்டு வராங்க. அதுதான் இந்த காணொலி உங்களுக்கு வந்து நான் காட்ட வந்திருக்கேன். வந்து உண்மையிலே வந்து நீங்கள் பார்ப்பீங்களா, இப்போ வந்து இந்த கரவலையில் வந்து என்ன என்ன மீன் எல்லாம் வந்து வருது. அடுத்து வந்து இப்போ வந்து இந்த தொழிலுக்கு முதல் வந்து செய்யக்கூடிய இந்த கரவலை தொழிலுக்கு வந்து என்னென்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து அங்கே வந்து யாராச்சும் இருந்தால் வந்து அவங்கள்ட்ட வந்து நாங்கள் கேட்டு வந்து அதை வந்து உங்களுக்கு ஒரு ஃபுல்லாக வந்து நாங்கள் வந்து காணொலியாக தரத்துக்கு வந்து தயாராக இருக்கோம். அடுத்தது வந்து நீங்கள் வந்து செய்ய வேண்டிய வேலை வந்து எங்களுடைய சேனலுக்கு வந்து புதுசாக யாராச்சும் வந்தீங்கன்னா எங்களோட சேனலை வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்களா இருந்தால் இன்னொன்று பல பல காணொலிகள் எங்களோட சேனலை வந்து நாங்கள் வந்து பதிவேற்றம் செய்யறதுக்கு அது உற்சாகமாக ஊண்டுகோலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே மக்களே, நாங்கள் இப்போ கடற்கரைக்கு வந்து வந்துட்டோம். உண்மையில பார்த்தீங்களா இருந்தால் சரியான வெயிலாக தான் இருக்குது. அடுத்தது வந்து இந்த வந்து இவங்க வந்து என்ன செய்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா இருந்தால், இந்த வந்து கரவலை வந்து இடைக்கு வந்து வந்துட்டுது. இது வந்து கரைக்கு வார வார டைமில் வந்து இந்த கரவலைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மீன்கள் வந்து விடுபட்டால் வந்து அந்த மீன்களை வந்து இவங்க அந்த பிடிக்கிறதுக்கு தான் வந்து இவங்க தயாராகி கொண்டிருக்கிறாங்க.
ஓகே மக்களே, இதுக்கு முன்பாக வந்து நான் வந்து சொல்லியிருப்பேன் வந்து அவங்க வந்து இப்போ வந்து அவங்களோட தொழிலை வந்து மேற்கொள்கிறதுக்கு வந்து நிறைய முறைகளில் வந்து மேற்கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி இந்த மெஷினை வந்து பயன்படுத்தி தான் வந்து இப்போ வந்து அவங்களுடைய தொழிலை வந்து மிகவும் வந்து இலகுவான முறையில் வந்து மேற்கொண்டு வராங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்களா தெரியும். ஓகே, வந்து அடுத்த சைடு பார்த்தீங்களா இருந்தால் தெரியும் வந்து நாங்கள் வந்து நேரத்தில் வந்து அந்த நாங்கள் வந்து கடற்கரைக்கு வார டைமில் வந்து வளையிறதுக்கு வந்து ரெடியாக இருந்தாங்க. அவங்க தான் வந்து அடுத்த சைடில் வந்து வளைஞ்சி வந்து அங்கே சைடில் வந்து இழுத்து கொண்டிருக்கிறாங்க. ஓகே, இங்கெல்லாம் வந்து அவங்க அவங்களுடைய வேலைகளை வந்து செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க. ஓகே, அப்படியே தொடர்ந்து பாருங்கள் மக்களே. உண்மையிலே இந்த வலை வந்து ரெண்டு சைடில் இருந்தாலும் வந்து இழுப்பாங்க. வந்து அங்கே ஒரு சைடு வந்து இங்கே ஒரு சைடில் இருக்கக்கூடிய மீனவர்கள்ட்ட வந்து இழுப்பாங்க. இப்போ வந்து பயன்படுத்துகிற வந்து இந்த டிராக்டர் அப்படின்றதால வந்து அங்கால ஒரு டிராக்டர் இங்கால ஒரு டிராக்டர் தான் வந்து பயன்படுத்தி இழுத்து கொண்டிருப்பாங்க. இப்போ வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த வலை வந்து கிட்ட வந்து நெருங்கியதால் நெருங்கிட்டு அப்படின்றதால இந்த ரெண்டு டிராக்டரையும் வந்து பக்கத்தில் வந்து நெருக்கிறதுக்காக, அதாவது அந்த வலையை வந்து ரெண்டு சைடில் வந்து நெருக்கிறதுக்காக இப்போ வந்து இந்த சைட்லேருந்து அங்கே சைட்லேருந்து வந்து கொண்டிருக்கிறாங்க.
ஓகே மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்களா இருந்தால் அந்த கரவலை வந்து கரைக்கு வந்து பக்கத்துலேயே வந்து வந்துச்சு. அதனால் வந்து இந்த மீன் பிடிக்கக்கூடிய மீனவர்கள் வந்து மிகவும் ஒரு ஆர்வமாகத்தான் இப்போ வந்து இந்த இப்போ வந்து இழுத்து கொண்டிருக்காங்க. உண்மையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாலே வந்து உங்களுக்கே தெரியும்.
என்ன மீன்? சாலை.
அப்படி இப்படி தொடர்ந்து பாருங்க மக்களே. அதாவது அந்த கருப்பை வந்து அந்த தண்ணிக்குள்ளே தெரியக்கூடிய அந்த மடி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மடி அப்படின்றது வந்து அந்த மீன்கள் அனைத்தையும் வந்து அந்த மடிக்குள்ளே தான் வந்து வச்சு தான் வந்து அவங்க வந்து அந்த வலையை வந்து இழுத்தெடுப்பாங்க. அந்த மடி வந்து கரைக்கு வந்து வந்துட்டு உங்களுக்கு வந்து பார்க்க வந்து நல்லா விளங்குது அந்த மக்களே. ஓகே மக்களே, வந்து நீங்கள் வந்து பார்த்து கொண்டு உங்களுக்கு வந்து தெரியும். இந்த கரை அந்த மடி வந்து கரை அந்த கரைக்கு வந்து வந்துட்டு அதனால் வந்து அவங்க வந்து உண்மையில வந்து அவசரம் அவசரமாக வந்து அந்த வேலைகளை வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. உங்களுக்கு பார்த்தா வந்து விளங்கும். அப்படி பார்த்து கொண்டிருக்க மக்களே. ஓகே மக்களே, க இப்போ வந்து அந்த மடி வந்து கரையில் வந்து தட்டிட்டு வந்து இன்றைக்கு வந்து பார்த்தீங்களா இருந்தால் இந்த அளவுக்கு தான் வந்து மீன் வந்து பட்டிருக்கு. பார்த்தீங்களா இருந்தால் மீன் எல்லாம் வந்து அந்த உயிரோட வந்து துடிச்சு கொண்டிருக்குது வந்து நீங்கள் வந்து பார்த்து கொண்டிருங்க.
ஓகே மக்களே, அப்படி தொடர்ந்து பார்த்து கொண்டிருங்க. மீனெல்லாம் வந்து வந்து இப்போ வந்து வெளியில் வந்து எடுக்க போகிறாங்க. அதுக்கு தான் அந்த வலையை இப்போ வந்து மேலே இருக்கக்கூடிய அந்த வலையை வந்து இழுத்து கொண்டிருக்காங்க.
இல்லை இல்லை, ஆக்களை கேட்க ஆக்கள் பெரியவங்க இருக்காங்க.
ஆகலையும் சேர்த்தான்.
ஓகே மக்களே, இப்போ வந்து என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருந்தால், மீன்களை வந்து நிறைய மீன் வந்து கலவனாகப்பட்டதால் வந்து அந்த கலவன் மீன்களை வந்து ஒன்று ஒன்றாக தனித்தனியாக தெரிஞ்சு வந்து ஒரு ஒரு கூடைக்குள்ளே போட்டு வந்து இன்றைக்கு வந்து அவங்க வந்து நெருக்கிற இடத்துல தான் இப்போ வந்து கொண்டு போக போகிறாங்க. அந்த வந்து அந்த அண்ணா வந்து தூக்கக்கூடிய அந்த மீன் தான் வந்து வாழை மீன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே மக்களே, அப்படி நீங்கள் வந்து வீடியோ வந்து தொடர்ந்து பார்த்து கொண்டிருங்க. இந்த காலையை பார்த்து கொண்டிருக்கிற எங்களுடைய மக்கள் வந்து இந்த வந்து தெரியக்கூடிய இந்த மீன் என்னுடைய பேரை வந்து எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க மறக்காமல்.
விளங்குமா ஃபோட்டோ? ம் ஃபோட்டோ விளங்குமா?
ஓகே மக்களே, நான் வந்து நேரத்தோடு வந்து சொல்லியிருந்தேன் வந்து அந்த கரவலையிலிருந்து விடப்பட்ட அந்த வெளியில் போகக்கூடிய மீன்களை வந்து பிடிக்கிறதுக்கு வந்து தயாராகி கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அந்த பிடிக்கக்கூடிய வலையில் பிடிக்கப்பட்ட மீன் தான் வந்து இந்த மீன். உண்மையிலே இந்த மீன் அப்படி என்ன மீன் அப்படின்னு சொல்லி மறக்காமல் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க மக்களே.
இந்த காணொலி உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, மறக்காமல் எங்களோட சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க.
நல்ல டோ.
அடுத்தது வந்து உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. ஓகே, பாய் மக்களே.